ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்க போகிறோம். முடிஞ்சவங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது சொத்து பரிமாற்றத்திற்கு அசல் மூலப்பத்திரம் தேவையில்லை அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்காங்க கடந்த அக்டோபர் இருபதாம் தேதி. Original parent document not necessary to transfer property rules Madras High Court. அதாவது கடந்த அக்டோபர் இருபதாம் தேதி ஒரு நபர் ஏற்கனவே போட்டிருந்த ஒரு ரீட் மனுவினுடைய இறுதி தீர்ப்பு வந்து கொடுத்தாங்க. அந்த இறுதி தீர்ப்புல தான் வந்து சொல்லியிருக்காங்க, சொத்து பரிமாற்றத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு வந்து அசல் மூலப்பத்திரம் பேரண்ட் டாக்குமெண்ட் தேவையில்லை அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ எதன் அடிப்படையில அவங்க இந்த தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க? ஸோ இந்த தீர்ப்பின்படி எல்லாருக்குமே இது வந்து பொருந்துமா? ஸோ அசல் ஆவணம், அதாவது மூலப்பத்திரம் தாய் பத்திரம் இல்லாம நம்ம பத்திரம் பதிவு பண்ண முடியுமா? அண்ட் அதே மாதிரி பதிவுத்துறை சார்பா இந்த தீர்ப்பு சம்பந்தமா ஏதாவது அப்டேட் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிற தகவல் எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ முதலாவதா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்க. The Madras High Court ruled that sub-registrars cannot refuse to register a property transfer document just because the original parent document is missing or a police non-traceable certificate is not provided if the document is lost. இப்போ ஒரிஜினல் பேரண்ட் டாக்குமெண்ட் மூலப்பத்திரம், ஒரு சொத்தினுடைய மூலப்பத்திரம் தொலைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த பத்திரம் இல்லாத காரணத்தை கொண்டு சப் ரெஜிஸ்டர் வந்து அந்த சொத்து பரிமாற்றத்தினுடைய பத்திரத்தை பதிவு பண்ணாம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு ரூல் ஒன்று இருக்குது. ஒரு பத்திரம் தொலைந்து போகுது, ஒரு மூலப்பத்திரமோ இல்லை அந்த சொத்தினுடைய விற்பனை பத்திரமோ தொலைந்து போகுது அப்படின்னா அந்த தொலைந்து போனதுக்கு அகேன்ஸ்டா போலீஸ் நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது ஒன்று நம்ம அப்ளை பண்ணி வாங்கணும். இந்த மாதிரி ஒரு ரூல் வந்து இருக்குது. But police non traceable certificate இல்லாத காரணத்தினாலையும் நீங்கள் வந்து பத்திரம் பதிவு பண்ணதை நிறுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மேற்கொண்டு என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். அதாவது this ruling is important for upholding property rights under article three hundred A. So இவங்க கொடுத்த அந்த தீர்ப்பு வந்து எது சம்மந்தப்பட்டது அப்படின்னா ஆர்டிகல் த்ரீ ஹண்ட்ரட் ஏ அப்படிங்கிற ஒரு ஆர்டிகல் இருக்கு. அதாவது ஒரு சொத்தினுடைய உரிமையை பாதுகாப்பதற்கான சட்டம் தான் இது. The right to own property is protected under article three A sorry three hundred A says that no one can be deprived of their property except by law. So ஒரு நபர்னுடைய அந்த சொத்தின் உரிமையை வந்து யாரும் தட்டி பறிக்க கூடாது எக்ஸப்ட் பை லா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸப்ட் பை லா அப்படின்னா இப்போ கவர்மெண்ட், இப்போ உங்ககிட்ட ஒரு பத்து ஏக்கர் லேண்ட் இருக்கு, அந்த அந்த நிலத்துக்கு மேலே வந்து ரோடு போகுது அப்படின்னா பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா government can can take. So அவங்க வந்து உங்களுக்கு தேவையான அந்த பணத்தை எல்லாமே அவங்க கொடுத்து ஃபேர் காம்பன்சேஷன் மூலமாக மட்டும்தான் அந்த சொத்தினுடைய உரிமையை அந்த நபர்கிட்ட இருந்து எடுக்க முடியுமே தவிர வேற எந்த ஒரு காரணத்துக்காகவும் அந்த சொத்தினுடைய உரிமையை வந்து எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆர்டிகல் த்ரீ ஹண்ட்ரட் ஏ தான் அது. அதாவது this right is considered stronger than fundamental rights, meaning property rights cannot be limited without reasonable compensation. அதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு ஃபேர் காம்பன்சேஷன். ஒரு சொத்தினுடைய உரிமையை வந்து பாதுகாப்பதற்கு எந்த ஒரு லிமிட்டேஷனுமே கிடையாது. அதே மாதிரி வித்தவுட் ரீசனபிள் காம்பன்சேஷன் இல்லாமல், ஒரு ஃபேர் காம்பன்சேஷன் இல்லாமல் அந்த சொத்தை அந்த நபர்கிட்டருந்து பறிக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லுது. The main law governing property transfer is the Transfer of Property Act. So இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கேவேட் எம்டர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது let the pier beware. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டின் படி ஒரு சொத்து வந்து பரிமாற்றம் நடக்குது அப்படின்னா, ஒரு சொத்தை ஒருத்தர் வாங்குறாரு அப்படின்னா அந்த நபர் ஏமாந்துடக்கூடாது, வாங்க போற நபர் வந்து ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறத ஒரு ஆக்டை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் வந்து Transfer of Property Act. So இந்த கேஸ்ல வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதாவது இந்த தீர்ப்பு பி பப்புவின் ரிட் மனுவில் இருந்து வந்து வந்திருக்குது. அவரது மூதாதையார் சொத்தின் மீதான உரிமையை தனது சகோதரருக்கு மாற்றுவதற்கான விடுதலை பத்திரத்தை பதிவு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையிலிருந்து இந்த தீர்ப்பு வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஸோ ஒரு பாட்டி அந்த பாட்டியினுடைய சகோதரருக்கு வந்து இந்த சொத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணணும், அவங்க பேர்ல இருக்க சொத்தை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஸோ அந்த டிரான்ஸ்ஃபருக்காக அந்த ரிலீஸ் டீட் அப்படின்னு சொல்லுவாங்க, விடுதலை பத்திரத்தை போய் பதிவு பண்ண போகும்போது தான் அவங்க இந்த மாதிரி மூலப்பத்திரம் இல்லை, மூலப்பத்திரம் எங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. மூலப்பத்திரம் இல்லை, ஸோ மூலப்பத்திரம் இல்லாதனால எங்களால் பதிவு பண்ண முடியாது அப்படின்னு சப் ரெஜிஸ்டர் வந்து சொல்லியிருக்காரு, Rasipuram sub register, Namakkal district. So அதனால வந்து Pappu had provided certified copy of the parent document. இருந்தாலும் அவங்க வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அந்த மூலப்பத்திரத்துக்கு உண்டான சர்டிஃபைடு காப்பி, நகல் பத்திரம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நகல் காப்பி அப்ளை பண்ணி வாங்கி அதை வந்து கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் நகல் பத்திரமும் எங்களுக்கு வேண்டாம், எனக்கு வந்து ஒரிஜினல் மூலப்பத்திரம் தான் வேணும் அப்படின்னு சொல்லி சப் ரெஜிஸ்டர் அந்த பதிவை வந்து கேன்சல் பண்ணிடுறாங்க. ஸோ இதுல இருந்து கோர்ட்டினுடைய ஃபைண்டிங்ஸ் என்ன அப்படிங்கிறத பாருங்க. நீதிமன்ற தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு, the division bench made up of justices யார் யாரு, ஆர் சுப்பிரமணியன் அண்ட் ஆர் சக்திவேல். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, Registration Act of nineteen eight provides limited reasons for refusing registration. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பத்திரப்பதிவு சட்டத்தின்படி ஒரு பத்திரப்பதிவை நிறுத்துவதற்கு அல்லது தடை செய்வதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில காரணங்கள் மட்டும்தான் இருக்குது. This do not include the lack of the original parent document. அந்த சட்டத்துல வந்து ஒரிஜினல் மூலப்பத்திரம் இல்லாத ஒரு காரணத்தினால பத்திரப்பதிவை நிறுத்தலாம் அப்படிங்கிறத எதுவுமே அதில் வந்து மென்ஷன் பண்ணலை. அதே மாதிரி இந்த கிரிட்டிசைஸ்ட், அதாவது அவங்க இந்த ரூல் ஐம்பத்தஞ்சு ஏ தமிழ்நாடு பதிவுத்துறை கொண்டு வந்த அந்த ரூல் ஐம்பத்தஞ்சு ஏ வந்து விமர்சிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, which seems to allow sub registrar to deny registration without proper reasons. அதாவது அப்போ இந்த ரூல் ஐம்பத்தஞ்சு ஏங்கிறது வந்து தமிழ்நாடு எதுக்கு கொண்டு வந்திருக்குன்னா, நீங்கள் வந்து தேவையில்லாம ப்ராப்பர் ரீசன் எல்லாமே வந்து இந்த ரூலை பயன்படுத்தி நீங்கள் தடை பண்ணிடுவீங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்க விமர்சிச்சிருக்காங்க.
அப்போ இஷ்யூசஸ் வந்து இருக்கு. நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட், அதாவது இப்போ போலீஸ் தரப்புல போயிட்டு நம்ம அப்ளை வந்து பண்ணணும். இப்போ ஒரு சர்டிஃபிகேட்டோ உங்க படிப்பு சர்டிஃபிகேட்டோ இல்லை ஒரு சொத்தினுடைய டாக்குமெண்ட் தொலைஞ்சிச்சு அப்படின்னா அந்த மாதிரி எங்களால் கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிற நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வாங்கணும். அதை வாங்கி போய் கொடுத்தோம்னா பதிவுத்துறையில பதிவு பண்ணுவாங்க. ஸோ அதுலேயும் வந்து இஷ்யூ இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? The court said that rule fifty-five A offers an option to submit a non-traceable certificate if the original document is lost. However, getting this certificate can be expensive and difficult for ordinary people. Court வந்து என்ன சொல்றாங்கன்னா, ரூல் ஐம்பத்தஞ்சு ஏவின் படி இப்போ ஒரு டாக்குமெண்ட் தொலைஞ்சிருச்சு அப்படின்னா நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ரூல் ஐம்பத்தஞ்சு ஏல சொல்லுது. பட் இருந்தாலும் அந்த நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வாங்குறதே வந்து ஒரு பெரிய வேலையா இருக்குது. ரொம்ப வந்து ஆர்டினரி பீப்புள், சாதாரண மக்களுக்கு வந்து அது ரொம்ப கஷ்டமா இருக்குது. அது அதே மாதிரி காஸ்ட்டு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதில் வந்து நிறைய காம்ப்ளிகேட்டட் ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால அது வந்து வாங்க முடியல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நார்மல் பீப்புள் டக்குன்னு அந்த சர்டிஃபிகேட் வந்து வாங்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. So judges emphasise that a certified copy could be checked against the original records in the sub registrar office, making the requirement for a non traceable certificate unnecessary and a waste of time. இப்போ ஜட்ஜஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சரி நீங்க வந்து ஒரிஜினல் மூலப்பத்திரம் இல்லாதனால பத்திரப்பதிவு பண்ண மாட்டேன்னு சொல்றீங்க, பட் அந்த சொத்து சம்பந்தமான ஒரிஜினல் மூலப்பத்திரத்தினுடைய காப்பி வந்து பதிவுத்துறையில் இருக்கும் இல்லையா, பதிவுத்துறையினுடைய அலுவலக பதிவு பதிவு அலுவலகத்துல இருக்கும். ஸோ அதை செக் பண்ணி பார்த்துட்டு அந்த அந்த ஆவணத்தினுடைய உண்மைத்தன்மையை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க பத்திரப்பதிவு பண்ணுங்க. அன்னெசரியா எதுக்கு வந்து பொதுமக்கள் நீங்க போயிட்டு வந்து நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டு வர சொல்லிடுறீங்க அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி they warn that forcing people to obtain non-traceable certificates for lost documents could lead to dishonest dealings in property transactions அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சொத்தினுடைய ப பத்திரப்பதிவு பரிமாற்றத்தினுடைய பத்திரப்பதிவு பண்ணும்போது இந்த மாதிரி நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வாங்கி தர சொல்றதெல்லாம் வந்து நேர்மை கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நேர்மையற்ற ஒரு தன்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அதே மாதிரி what is right to property under article three hundred A? So என்ன வந்து சொல்லுது? The right to property in India has changed significantly over the years due to social and economic and political shifts. அதே மாதிரி after the forty fourth amendment in nineteen seventy eight, article three hundred A was added that change the right to a constitutional right from the fundamental rights and uh, removing the earlier provisions. The article uh, three hundred A வந்து எப்போ வந்துச்சுன்னா நாற்பத்தி நாலாவது அமெண்ட்மெண்ட்ல தான் வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தெட்டுல கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து என்ன இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க பாருங்க. இந்த ஃபண்டமெண்டல் ரைட் எல்லாமே ஆர்டிகல் தேர்ட்டி ஒன்ல இருந்திருக்குது. அதாவது அடிப்படை உரிமைகளில் இருந்து அரசியல் அமைப்பு உரிமைக்கான உரிமை மற்றும் முந்தைய விதிகளை நீக்குதல் தான் வந்து இந்த ஆர்டிகல் த்ரீ ஹண்ட்ரட் ஏ.
இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, சட்டத்தின் அதிகாரத்தால் தவிர எந்த ஒரு நபரின் சொத்தையும் பறிக்க முடியாது. அதாவது கவர்மெண்ட் நினைச்சா மட்டும்தான் ஒரு ஒரு நபரினுடைய சொத்தை வந்து பறிமுதல் பண்ணலாம். பறிமுதல் மீன்ஸ் என்னன்னா, அவங்க வந்து ஃபேர் காம்பன்சேஷன் கொடுத்து அவங்க வந்து பை பண்ணலாம். அதுதான் அதை தான் வந்து அடுத்து சொல்லியிருப்பாங்க. ஸோ மற்றபடி வேற எந்த ஒரு காரணத்துக்காகவும் ஒரு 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 நபரினுடைய சொத்து உரிமையை வந்து பறிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லீகல் ஸ்டேட்டஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. This means it has a legal protection but individuals cannot go to the Supreme Court under Article thirty two for issues related to it. அதாவது இது வந்து கான்ஸ்டிடியூஷனல் ரைட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக தனிநபர் வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகணும் போ போகணும் அப்படிங்கிறதுல எதுவும் கிடையாது. ஆர்டிகல் தேர்ட்டி டூ வந்து அதான் சொல்லியிருக்காங்க. பிரிவு முந்நூறு ஏ இன் கீழ் உள்ள உரிமை அடிப்படை உரிமை அல்ல. It's not a fundamental rights, it's a right அப்படின்னு சொல்றாங்க. Can the government acquire property under Article three hundred A? அப்போ ஆர்டிகல் த்ரீ ஹண்ட்ரட் ஏ கீழே கவர்மெண்ட் ஒரு சொத்து ஒரு ஒரு நபருடைய சொத்தை எடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் எடுக்கலாம். Yes, the government can acquire property but it must follow legal procedures அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்றாங்கன்னா, eminent domain, this allows the government to acquire property for public purposes. அதாவது கவர்மெண்ட் ஒரு நபரினுடைய சொத்தை இடத்த வந்து ஒரு பொது பயன்பாட்டிற்காக வாங்கலாம், தனி நபருக்காக வாங்கக்கூடாது, பொது பயன்பாட்டிற்காக வாங்கலாம். எப்படின்னா, ஒரு பில்டிங் கட்டுறீங்க, ரோடு போட போறீங்க, அந்த இடத்துல ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் கட்ட போறீங்க, கவர்மெண்ட் காலேஜ் கட்ட போ கட்ட போறீங்க அப்படின்னா அது சம்மந்தமாக வந்து வாங்கலாம். இல்லை ஒரு ஏர்போர்ட் வருது, இல்லை வேற ஏதாவது ஒரு பஸ் ஸ்டாண்ட் வருது அப்படின்னா அது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா அவங்க வாங்கலாம். அப்பவும் வந்து லீகல் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும். அந்த நபருக்கு அந்த சொத்து அந்த தேதியில் என்ன ரேட் இருக்கோ அது சம்மந்தம் வச்சு கால்குலேஷன்லாம் பண்ணி அந்த அமௌண்ட் கொடுத்து தான் வாங்கணும் அப்படிங்கிறது தான் இதில் வந்து சொல்லப்பட்டிருக்குது. அப்போது ஒரிஜினல் மூலப்பத்திரம் வேணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த தீர்ப்பின்படி தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பதிவுத்துறை அலுவலகத்திலே வந்து டாக்குமெண்ட் இருக்கும், அந்த டாக்குமெண்ட்டை கிராஸ் செக் பண்ணிட்டு நீங்கள் வந்து பதிவு பண்ணி கொடுங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் இல்லாமையும் நீங்கள் வந்து பதிவு பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மேற்கொண்டு பதிவுத்துறை இது சம்மந்தமாக ஏதாவது அப்டேட் கொடுத்துருக்கு அப்படின்னா இது வரைக்கும் பதிவுத்துறை சார்பில் இருந்து எந்த ஒரு அப்டேட்டும் கிடையாது. அதாவது நாங்கள் இனிமேல் ஒரிஜினல் மூலப்பத்திரம் இல்லாமையே பதிவு பண்ணி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு அப்டேட்டோ இல்லை சர்க்குலரோ எதுவுமே வந்து இது வரைக்கும் வரல. ஸோ அது கூடிய விரைவில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ மேக்ஸிமம் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் இது எந்த அளவுக்கு வந்து பதிவுத்துறை சார்பில் இருந்து உடனடியாக கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ நம்மளுடைய ஹைகோர்ட் அளித்த தீர்ப்பு, மெட்ராஸ் ஹைகோர்ட் அளித்த தீர்ப்பு வந்து இதுதான். ஸோ இப்போ அந்த தீர்ப்பு எல்லாருக்குமே வந்து பொருந்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தான் பதிவுத்துறை சார்பில் இருந்து அப்டேட் வரணும். ஸோ எல்லாருக்குமே இது பொருந்துமா அப்படின்னு தெரியாது.
பதிவுத்துறை சார்பில் இருந்து ப்ராப்பரான ஒரு அப்டேட் கொடுத்து சர்க்குலர் கொடுத்து ஓகே நாங்கள் வந்து இனிமேல் இதை ஒரிஜினல் டாக்குமெண்ட் எல்லாமே பதிவு பண்ணுறோம், அதாவது ஒரிஜினல் மூலப்பத்திரம் இல்லாமல் பதிவு பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் எல்லாருக்கும் பொருந்தும். அதர்வைஸ் இது வந்து ஒரு தீர்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.